Thol Thirumavalavan அவர்கள் கவனத்தோடு பேசக்கூடியவர். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் MGR அவர்களை பற்றி இப்படி பேச துணிந்தார் என்பது எனக்கு புரியல. ஏதோ MGR திணித்து பார்ப்பனரை கொண்டு வந்து விட்டார் என்று பேசுவதெல்லாம் அபத்தமான வாதம்.
பார்ப்பனிய ஊடுருவல்ன்றார் திராவிட இயக்கத்தினர்.
அதுதான் என்ன ஊடுருவல்? ஏன் உங்களுக்கு எரிகிறது? நீங்கள் பச்சோந்தி போல எங்கே 10 சீட்டு 4 சீட்டு கூட கிடைக்கிறதோ அப்படி மாறுகிறவர். நீங்கள் ஏன் உங்களையும் அவரையும் ஒப்பிட்டுக் கொள்ளுகிறீர்கள்? உங்களுடைய விமர்சனங்களை, ஏளனங்களை, ஏச்சுக்களை துச்சமாக மதித்து மேலே வந்தார். அந்த வயிற்றெரிச்சல் உங்களுக்கு இன்னமும் இருக்கிறது. அவர் ஜாதி பார்த்து உங்களோடு பழகினாரா? இந்த எதிராக உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க கூட்டம், அவங்கள தக்க வைத்துக் கொள்வதற்காக இது மாதிரி உத்தியை அன்புமணியும் ராமதாசும் பயன்படுத்துறாங்க. அவர்கள் ஒன்று சேராவிட்டால் பாமக மிக பலவீனமான சக்தியாகத்தான் பிற கட்சிகளால் மதிப்பிடப்படும். இப்ப வந்து எடப்பாடி தாலிக்கு தங்கத்தோட புடவை தரேன்றார், பட்டு புடவை தரேன்றார். இந்த மாதிரி கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கிறார்கள். ஒன்று ரெண்டு திட்டங்கள் தான் உருப்படியான திட்டம். தேர்தலை குறித்த அச்சம், கவலை திமுகவுக்கு பிறந்திருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். இந்த 2026 தேர்தல் சுலபமாக இருக்காது என்பதை திமுக உணர்ந்திருக்கிறது. பயம் வந்துருச்சு.
பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து வாக்கு திருட்டுல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி வைத்திருக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு.
இது முக்கியமான குற்றச்சாட்டாக உங்களுக்கு படுகிறது. அந்த இவர் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இல்லை, பல மாநிலங்களில் இந்த பிரச்சனை இருக்கிறது. அதற்காகத்தானே பீகார்ல பட்டியல் ரிவிஷன் பண்ணுகிறார்கள். அதை ஏன் எதிர்க்கிறீர்கள்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Thiruma அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் குறித்தும் MGR அவர்கள் குறித்தும் பேசின ஒரு கருத்து சர்ச்சைக்குரியதாக மாறியிருக்கு. அதிமுக தரப்புல இருந்து கண்டனங்கள் எல்லாம் பதிவு பண்ணிட்டு வராங்க. அதாவது ஒரு பார்ப்பனர்கள் வந்து திராவிட இயக்கங்களை ஆட்சி செஞ்சது அப்படின்ற அந்த வகையில் அவர் சொன்னதுன்றது. ஆனா அதற்கு அவர் இப்ப விளக்கமும் கொடுத்திருக்கிறார். அவர்களை கலங்கப்படுத்தணுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பேச கிடையாது. கருணாநிதி அவர்களை மையப்படுத்தி திராவிட எதிர்ப்புனா கருணாநிதி எதிர்ப்பு, கருணாநிதியை மையப்படுத்தி எங்களுக்கு அரசியல் சூழல்ன்றதை மீன் பண்ற வகையில தான் நான் பேச வந்தேன்னு ஒரு விளக்கத்தையும் இப்ப சொல்றாரு இல்லையா? எப்படி பார்க்கறீங்க?
அதாவது மதிப்புக்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள் கவனத்தோடு பேசக்கூடியவர். எப்படி இப்படி கவனம் சிதறி வரலாற்றில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு புகழ்பெற்ற மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் MGR அவர்களை பற்றி இப்படி பேச துணிந்தார் என்பது எனக்கு புரியல. பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் ஈகை குணத்தின் உச்சத்தில் தொட்டு, அதாவது பாரிக்கு பிறகு வள்ளல் யார் என்றால் MGR என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வலதுகை கொடுப்பதை இடதுகைக்கு தெரியாமல் வாழ்ந்து இன்றைக்கும் மக்கள் மத்தியிலே, அதுவும் கிராமப்புற மக்கள் மத்தியிலே அவர்களுடைய நெஞ்சங்களில் ஆழமாக பதிந்த ஒரு மாபெரும் தலைவர். இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு இயக்கம் அசைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆழமாக கிளை பரப்பி இருக்கிறது, வேர் விட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் பொன்மனச்செம்மல் MGR மக்கள் மனதில் ஆழமாக பதிந்த ஒரு மாபெரும் தலைவர் என்பதால் தான். அதன் பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள், அவரது ஆட்சியின் மீது விமர்சனங்கள் உண்டு என்பதை நான் மறுப்பதற்கில்லை. அந்த விமர்சனங்கள் இருக்கக்கூடாது என்று ஆட்சேபிக்கக்கூடியவனும் அல்ல. ஆனால் அவரும் தமிழ்நாட்டு அரசியலில் தன்னுடைய பங்களிப்பை மிக கணிசமாக செலுத்தி இருக்கிறார். சென்னைக்கு வீராணம் குடிநீர் தந்ததாகட்டும், காவிரி நீரில் நமது ஜீவாதார உரிமையை பெற்று தந்ததாகட்டும், மகளிருக்கு ஒரு ரோல் மாடலாக மகளிரை அனைத்து துறைகளிலும் முன்னுக்கு வர வேண்டும் என்று கருதி மகளிர் காவல் நிலையங்கள், மகளிர் அதிரடிப்படை இவற்றையெல்லாம் ஏற்படுத்தியதாகட்டும், அதே போல சமூக நீதி பேசுகிற திராவிட இயக்கங்கள் வாய்ப்பேச்சு லிப் சர்வீஸ் மட்டுமே செய்து கொண்டிருந்த நேரத்தில், திமுகவும் திகவும் லிப் சர்வீஸ் செய்து கொண்டிருந்த நேரத்தில் 69% இடஒதுக்கீட்டுக்கு அரசியல் சட்ட பாதுகாப்பு தேடி தந்த ஒரே பெருமைக்குரியவர் செல்வி ஜெயலலிதா தான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஏதோ MGR திணித்து பார்ப்பனரை கொண்டு வந்து விட்டார் என்று பேசுவதெல்லாம் அபத்தமான வாதம்.
பார்ப்பனிய ஊடுருவல்ன்றாரு திராவிட இயக்கத்தில்.
அதுதான் என்ன ஊடுருவல்? ஏன் உங்களுக்கு எரிகிறது, உங்களுக்கு என்ன எரிகிறதுன்னு என்று கேட்கிறேன். ஒரு யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர் பார்ப்பனராகட்டும் இருக்கட்டும், வேளாளராகட்டும் இருக்கும், வேற எந்த கம்யூனிட்டியாக வேண்டும் இருக்கட்டும், மக்களுடைய ஆதரவோடு தான் உயர் பொறுப்புக்கு வருகிறார்கள். உங்களுக்கு எங்கே எரிகிறது என்று நான் கேட்கிறேன். உங்களால் முடிந்தால் உங்களை முன்னிறுத்தி வாக்கு கேளுங்கள். மக்கள் ஓட்டு போட்டால் நீங்களும் வரலாம். யார் நிராகரிக்க முடியும்? நீங்கள் யார் தீர்மானிப்பதற்கு? இன்னார் தான் அதிகாரத்திற்கு வரலாம், இன்னார் அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்று தீர்மானிக்க திருமாவளவன் யார் என்று நான் கேட்கிறேன்.
அங்கதானே அவர் சொல்றாரு, நானும் கருணாநிதியை எதிர்த்து அரசியல் செய்ய வந்தவன் தான் அப்படின்னு சொல்றாரு.
நீங்கள் பச்சோந்தி போல எங்கே 10 சீட்டு 4 சீட்டு கூட கிடைக்கிறதோ அப்படி மாறுகிறவர். நீங்கள் ஏன் உங்களையும் அவரையும் ஒப்பிட்டுக் கொள்கிறீர்கள்? திராவிட இயக்கத்தில் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் விமர்சிக்கப்படுகிறார் என்றால் அந்த விமர்சனங்கள் சரியானவையா தவறானவையா என்பது ஒரு புறம் இருக்கட்டும். அவரும் சமூகத்திற்கு பங்களிப்பு செலுத்தியவர், அதை நாங்கள் மறுக்கவில்லை, யாருமே மறுக்கவில்லை. கலைஞருடைய பங்களிப்பும் சமூகத்தில் இருக்கிறது. கலைஞர் அதே நேரத்தில் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல. அதே தான் நான் சொன்னேன், செல்வி ஜெயலலிதா அவர்களும் விமர்சனங்கள் இருக்கின்றன அவர் மீது. ஆனால் பார்ப்பனிய சக்தி நீங்கள் புலம்பி ஒன்றும் செய்ய முடியவில்லையே.
துணிந்து நின்ற அந்த பெண், அந்த பெண்மணி இரும்பு பெண்மணியாக அரசியலில் உங்களை எல்லாம் விரட்டி விட்டு அவர் அரசியலில் கால் பதித்தாரே. உங்களுடைய விமர்சனங்களை, ஏளனங்களை, ஏச்சுக்களை துச்சமாக மதித்து மேலே வந்தார். அந்த வயிற்றெரிச்சல் உங்களுக்கு இன்னமும் இருக்கிறது. அவர் ஜாதி பார்த்து உங்களோடு பழகினாரா? சகோதரர் திருமாவளவன், என் தம்பி திருமாவளவன் என்று பக்கத்திலே உட்கார வைத்துக் கொண்டு அவர் அழைக்கவில்லையா, விழிக்கவில்லையா? உங்களுக்கு ஒரு இன்றைய ஒரு அமைச்சர் ஒருவர் உங்களுக்கு அவர் சோபாவிலே சாய்ந்து கொண்டு உங்களுக்கு கைப்பிடி இல்லாத நாற்காலியை போட்டு அவமானப்படுத்தினாரே, அதை பற்றி பேச முடிந்ததா உங்களால்? ஆகவே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரை சீண்டலாம் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கு வேண்டுமென்றால் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை ஆடிட்டர்களாகவும் டாக்டர்களாகவும் பக்கத்தில் வைத்துக் கொள்வீர்கள், வக்கீல்களாக பயன்படுத்துவீர்கள். உங்களுக்கு வேண்டாம் என்றால் அதை வைத்து அரசியல் செய்யலாம் என்றால் பார்ப்பான் என்று பேசுவீர்களா? ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், இதெல்லாம் துவேஷ பேச்சு. உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வன்மம் வெளிப்பட்டிருக்கிறது. திருமாவளவனுடைய பேச்சு கண்டனத்துக்குரியது என்று நான் சொல்லுகிறேன்.
அப்படி சொன்னவரும் கூட அதுல ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அதன் மூலமாக MGR இருந்ததன் மூலமாக, ஜெயலலிதா அவர்கள் இருந்ததன் மூலமாக இங்க பாஜக காலூன்ற முடியவில்லை அப்படிங்கறத ஒரு பாசிட்டிவ் பாயிண்டா நினைக்கிறேன்னு சொல்றாரு.
சார், இவரெல்லாம் சொல்லி ஒன்றும் நடக்க போறதில்லை. இவரு திமுக அதிமுக மாறி மாறி கூறவர். இவருக்கு எதுக்கு பாஜக கால் ஊனலைன்னா கம்முன்னு இருங்களேன். நான் தான் சொல்றேன், கம்யூனிஸ்ட் ஆகட்டும் திருமாவாகட்டும் பாஜக தான் இங்க கால் ஊனல. பொழுது நீங்க ஏன் கூவிட்டே இருக்கீங்க பாஜக பாஜக ஆபத்து ஆபத்துன்னு? ஏன் பதறீங்க? கால் ஊன்றாத பாஜகவை பார்த்து ஏன் பதறுகிறீர்கள்? ஏன் பயப்படுகிறீர்கள்? நீங்களும் மாறி மாறி பக்கவாத்தியம் வாசிப்பவர்கள். உங்களுக்கு எதற்கு அந்த கவலை? நீங்கள் திமுகவுக்கு வாசிக்கிறீர்கள், இப்போது வாசித்துக் கொண்டு போங்கள். பாஜக கால் ஊன்றாது. கால் ஊன்றாத பாஜகவை பற்றி ஏன் பதறுகிறீர்கள்? ஆகவே திருமாவளவனுடைய பேச்சு அர்த்தமற்றது என்று நான் பார்க்கிறேன்.
இல்ல, அப்படி பார்த்தா கூட அவங்க இப்படி கேட்கலாம்ல, அதிமுக சொன்னா உங்களுக்கு எதுக்கு கோபம் வருதுன்னு இப்போ பாஜக சார்ந்தவர்கள் இல்ல இந்த மாதிரி மத்த எல்லாரும் குரல் எழுப்பவங்களை பார்க்கும்போது அதிமுகவை தவிர்த்து மற்றவர்களை ஏன்
கட்சி சார்பற்ற நிலையில் மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் MGR. ஆகவே அதிமுகவை சேர்ந்தவர்கள் பாஜகவில் இன்று இருக்கிறார்கள். எம்ஜிஆரை நேசிக்கக்கூடிய MGR பக்தர்கள் அமைப்பு என்று இருக்கிறது, MGR மன்றங்கள் இருக்கின்றன. ஆகவே அவர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த MGR அவர்களால் அடையாளம் பெற்றவர்கள் நிச்சயம் கண்டிப்பார்கள். ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்ப எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர்களும் இவரது கருத்தை ஏற்கவில்லை என்று நான் பார்க்கிறேன்.
இப்போ இந்த விசிகவினர் யாரும் என்ன விமர்சிக்கிற எனக்கு ஆதரவா கொடுக்கறதா நினைச்சிட்டு அதிமுக தலைவர்களை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்கிறார்ல.
ஏனென்றால் திமுக கூட்டணியிலே ஒவ்வொருவரும் ஒரு ஒரு புதிய சர்ச்சையை இழுக்க வேண்டாம் என்று அவருக்கு யாராவது சொல்லி இருக்கலாம். RS Bharathi ஏதாவது ஒரு 7.5 இழுத்து விடுறாரு, ஆ ராஜா ஒரு 7.5 இழுத்து விடுறாரு. அப்பப்போ இவங்களுக்கு யாராவது ஒருத்தர் ஒரு 7.5 இழுத்து விடுறாங்க. அந்த மாதிரி திருமாவளவன் இழுத்து விட்ட 7.5 தான் இது.
ராமதாஸ் அவர்கள் தலைமையில இப்போ மகளிர் அணி சார்பில் ஒரு மகளிர் பெருவிழா மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. ஒரு மாபெரும் கூட்டணியை அமைக்கவிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எந்த நம்பிக்கையில் என்ன திட்டத்தை அவர் கையில வச்சுட்டு சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெரியல சார், என்ன மாபெரும் கூட்டணி அமைக்க போகிறோம், மாபெரும் கூட்டணி அமைக்க போகிறோம்னு குடுகுடுப்புக்காரன் மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, ஜெயக்குமார் சொல்கிறாரு, அந்த மாதிரி ராமதாசும் சொல்கிறாரான்னு தெரியல. முதல்ல கட்சியே ஒழுங்கா இல்லை, கட்சியே ரெண்டா பிரிஞ்சிருக்கு. இதில் வேற கூட்டணியை கொண்டாட போறாராம். இவர் கட்சியே ரெண்டா உடஞ்சிருக்கு. பையன் நான் தான் கட்சின்றாரு, அப்பா நான் தான் கட்சின்றாரு. முதல்ல நீங்க ஒன்று சேருங்க, அதன் பிறகுதான் உங்களை மதிக்குவாங்க. யாராவது ரெண்டு கட்சி மதிக்கும். இப்போ ராமதாஸ் தனியாக போனாருன்னா அவருக்கு 2 சீட்டுன்னுவாங்க, 3 சீட்டுன்னுவாங்க. அன்புமணி தனியாக போனாருன்னா அவருக்கு 3 சீட்டு 4 சீட்டுன்னுவாங்க. இதான் உங்க லெவல். இன்னைக்கு சேர்ந்தாதான் அதிக சீட்டுன்ற லெவலுக்கே வர முடியும். தனியாக இருந்தீங்கன்னா ஆளுக்கு 5க்கு மேலே யாரும் தர மாட்டாங்க. ஏன்னா அப்படித்தான் மதிப்பிடுகிறார்கள். யாராவது காஞ்சி போனவங்கன்னா 10 ஏதோ தருவாங்க. பெரிய கட்சிகள் வந்து எவ்வளவு தருன்றது கேள்விக்குறி. ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்னா. ஆகவே மாபெரும் கூட்டணி அமைப்புன்றதெல்லாம் வெத்து கதை. இந்த எதிராக உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க கூட்டம், அவங்கள தக்க வைத்துக் கொள்வதற்காக இது மாதிரி உத்தியை அன்புமணியும் ராமதாசும் பயன்படுத்துறாங்க. அவர்கள் ஒன்று சேராவிட்டால் பாமக மிக பலவீனமான சக்தியாகத்தான் பிற கட்சிகளால் மதிப்பிடப்படும். ஒற்றை இலக்கத்தில் தான் சீட்டு தருவார்கள்.
இப்படி பிரிஞ்சிருக்கிற சுச்சுவேஷன்ஸ்ல சரி நீங்க சொல்றது போல இந்த ஒவ்வொரு அணியாக ஒவ்வொரு பெரிய பெருங்கட்சிகளோட கூட்டணியில சேர்த்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கலாமா? நீங்க முதல்ல சேர்ந்துட்டு வாங்கப்பா, அப்புறம் சேர்த்துக்கிறோம் தானே சொல்லுவாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க. இல்லை, இன்னைக்கு அதிமுகலாம் வந்து கூட்டணிக்கு ஆள் தேட வேண்டிய நிலைமையில இருக்கு. திமுகலையும் யாராவது விட்டாங்கன்னா அதை அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஒரு கட்சி வேணும். இல்லைன்னா ஒரு 4 சீட்டுக்கு வந்தாங்கன்னா எப்படியாவது இழுத்தரலாம்னு நினைப்பாங்க. ஆகவே பெருங்கட்சி தான் சேர்த்துக்கணும்னு இல்லை. இப்போ அன்புமணி ராமதாஸ் அதிமுக பக்கம் போகலாம், இல்லை விஜய் பக்கம் போகலாம். அந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு 1-2 பேருக்கு கூட்டணி தேவைப்படுது. ஒன்று அதிமுகவுக்கு தேவைப்படுது, இன்னொன்று விஜய்க்கு தேவைப்படுது. ஆகவே சேர்த்துக்குவாங்க. சீட்டு கம்மியாக பேசுவாங்க. சேர்ந்தால் வலிமை பெறும், சேராவிட்டால் வலிமை இழக்கும். ஏற்கனவே பாமக தேஞ்சிருக்கும்னு என்னுடைய அபிப்பிராயம்.
அதான் இப்ப அதுவும் தான் நானும் இப்ப கேட்கணும்னு நினைச்சேன்.
விஜய் வந்ததுனால திருமாவளவனுடைய வாக்கு வங்கியில் சேதாரம் ஏற்படும், பாமக ஏற்படும், ஓரளவு சீமான் வாக்கு வங்கியில் ஏற்படும். எல்லா கட்சியும் சேதாரம் ஏற்பட்டு தான் விஜய்க்கு வாக்கு வங்கி புதுசாக உருவாகும். அவருடைய ரசிகர்களை தவிர ரசிகர்கள் ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். இந்த கட்சியிலேருந்தெல்லாம் கொஞ்சம் சேதாரம் ஏற்படும், பிளஸ் அவருக்கு கணிசமாக வரும். ஆகவே ஏற்கனவே பாமகவுக்கு சேதாரம் ஏற்பட்டிருக்கும். அந்த சேதாரத்தை சரி செய்ய வேண்டுமானால் மீண்டும் ஒற்றுமை அடைய வேண்டும்.
அதை தான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ இவங்களோட பிரிஞ்சிருக்கிறதுனால பாமகவினுடைய கோர் பேங்கே வந்து இந்த அதிருப்தியால மட்டுமே, இந்த பிரிஞ்சிருக்கிற அதிருப்தியால மட்டுமே வேறு கட்சிகளுக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது உடனடியாக நடக்காது. அந்த பிரிந்திருக்கிற அதிருப்தியால் அந்த கட்சி கரையாது. பிரிந்திருக்கிறவர்கள் சேருவார்கள்னு ரெண்டு தரப்புலையும் இன்னும் நம்பிட்டு இருக்காங்க. அப்படி சேரலைன்னா தான் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
விஜய் பத்தி சொன்னதுனால ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன் சார். இப்போ இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன், அதாவது ஃப்ரீ பீஸ் இல்லாத ஒரு தேர்தல் அறிக்கையை உருவாக்கணுன்ற பிளானோட விஜய் இருக்கிறார் அப்படின்னு. தமிழ்நாட்டில் ஃப்ரீ பீஸ் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் அந்த தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்தால் மக்கள் ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஃப்ரீபீஸ் இல்லாத தேர்தல் அறிக்கைன்னா அவர் அளிக்கிற புதிய புதிய உறுதிமொழிகளில் இலவசங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்கள் தொடரும் என்கிற உறுதிமொழி இருந்தால்தான் மக்கள் வந்து அந்த அணியை ஆதரிப்பார்கள். இப்போ உங்களுக்கு வந்து இவங்க வந்து என்ன பண்ணாங்க, தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டாங்க. அப்புறம் என்னன்றாங்க, இப்போ நாங்கள் மாணவிகளுக்கு பணமாக கொடுக்குறோம் 1000 ரூபாய், குடும்பத் தலைவிகளுக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், இந்த மாதிரி வெவ்வேறு திட்டமாக அதை மாற்றிருக்கோம். தாலிக்கு தங்கம் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்களே தவிர ஆயிரக்கணக்கான அப்ளிகேஷன்ஸ் பெண்டிங்கில் வச்சுட்டு போயிட்டாங்கன்றாங்க. இப்போ வந்து எடப்பாடி தாலிக்கு தங்கத்தோட புடவை தரேன்றார், பட்டு புடவை தரேன்றார். இந்த மாதிரி கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கிறார்கள். ஒன்று ரெண்டு திட்டங்கள் தான் உருப்படியான திட்டம். செல்வி ஜெயலலிதா மாணவ மாணவியருக்கு கொடுத்த லேப்டாப் உருப்படியான திட்டம், சைக்கிள் உருப்படியான திட்டம். இந்த பஸ்ஸை நான் அந்த கணக்கில் ஏற்றுக்க மாட்டேன். மகளிர் விடியல் பேருந்து அந்த கணக்கில் எடுத்துக்க மாட்டேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு அளித்த நேர்காணலையும் சொல்லியிருக்கேன், வெவ்வேறு நேர்காணலையும் சொல்லியிருக்கேன். எதுக்கு செக்ரட்டேரியட்டில் வேலை பார்க்குற லேடிஸுக்கும் பேங்க்ல வேலை பார்க்குற லேடிஸுக்கும் எதுக்கு ஃப்ரீ பஸ் பாஸ்? அது அரசாங்கத்தினுடைய பொறுப்பற்ற தனம், நிர்வாகத்தினுடைய தோல்வி. ஏழைகளுக்கு மட்டும் வடிகட்டி நீங்க கொடுத்துருக்கணும், அது வடிகட்ட முடியல உங்களால, உங்க நிர்வாகம் அதுக்கு மெனக்கடலை. ஆகவே நான் எதற்காக சொல்கிறேன், இந்த மாதிரி பொறுப்பற்ற முறையில வாரி வாரி இலவசங்களை வாரி இறைப்பது பொறுப்புடைமை ஆகாது. அதை விஜய் வந்து தேர்தல் அறிக்கையில தவிர்க்கலாம், புதிய இலவசம் எதுவும் சொல்லாம. நான் வந்தா வீட்டுல எல்லாருக்கும் வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு இவங்க எவனா சொன்னாலும் சொல்லுவாங்க அடுத்த தடவை. விஜய் அந்த மாதிரி புதிய இலவசங்களை அறிவிக்காமல் இருக்கலாமே தவிர ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்ல திட்டங்கள் தொடரும்ன்ற வார்த்தை அவர் சொன்னாதான் மக்கள் அவரை நம்பி வாக்களிப்பார்கள்.
இப்படியாப்பட்ட சுச்சுவேஷன்ல 200 தொகுதிகள் வெல்வோன்ற மாதிரியான திட்டத்தோட உங்களுடன் ஸ்டாலின் இது மாதிரிலாம் மக்களோட நெருங்கிட்டோம், மக்களுக்கு நெருங்கி போய் பண்றோன்ற அந்த திமுகவினருடைய நகர்வுகள் கை கொடுக்குமா?
அது அதாவது திமுகவினுடைய நகர்வு என்னன்னா, தேர்தலுக்காக தயாராகிறாங்க, தேர்தல் பணிகளை விரைவுபடுத்துறாங்க. ஆனால் தேர்தலை குறித்த அச்சம், கவலை திமுகவுக்கு பிறந்திருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். இந்த 2026 தேர்தல் சுலபமாக இருக்காது என்பதை திமுக உணர்ந்திருக்கிறது. பயம் வந்துருச்சு, கண்ணில் பயம் தெரியுதுன்றான அந்த மாதிரி பயம் தெரியுது. அதனாலதான் விடுபட்ட 1000 ரூபாய் மகளிரை சேர்க்கிறாங்களா. இருக்கிற 1000 ரூபாயிலேயே நிறைய பேர் வேஸ்ட். சொந்த வீடை வச்சுட்டு 1000 ரூபாய் வாங்குற லேடிஸே இருக்காங்க. சொந்த வீடை வச்சுட்டு 1000 ரூபாய் வாங்குறாங்க. என்ன காரணம்? அரிசி அட்டை இருக்கு, ஆளுங்கட்சி லோக்கல் பகுதி செயலாளரோ வட்ட செயலாளரோ சிபாரிசு பண்ணி 1000 ரூபாய் லிஸ்ட்ல சேர்த்து விட்டுருக்கான். இப்ப இன்னும் சேரு ஆயிரக்கணக்கானவங்களை சேர்த்துருன்று இவரை கிளப்பி அனுப்பியிருக்கார் கட்சிக்காரன். பொறுப்பற்றத்தனம், ஊதாரித்தனம், அரசாங்க பணத்தை எடுத்து ஊதாரித்தனமாக இப்படிப்பட்ட வாக்குறுதிகள் அளிக்கப்படுகின்றன. கண்ணில் தேர்தல் பயம் தெரிவதால் திமுக களத்துல இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கு. கூட்டணி பலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, பண பலம் இருக்கு, அத்தனையும் மீறி கூடுதலா 1000 ரூபாய் எடுத்து விடு. எவன் அப்பா யாரு வீட்டு பணம்? நீங்க வந்து கவர்மெண்ட் பணத்தை எடுத்து வாரி விடுறது, ஆயிரக்கணக்கானவங்களுக்கு 1000 ரூபாய் தர்றோம், என்னன்னா அந்த ஓட்டெல்லாம் வாங்கலாம். இப்படி தேர்தல் பயத்தில் திமுக இறங்கி இருக்கிறது.
பிஎல் சந்தோஷ் அவர்கள் வருகை புரிஞ்சிருந்தாரு. நீங்க அவரோடு தனிப்பட்ட முறையில் சந்திப்பும் மேற்கொண்டிருக்கிறீங்க அப்படின்ற தகவல்லாம் பெறுது. ஸோ அந்த வகையில் அவருடைய வருகை எதை மையப்படுத்தி இருக்கிறது? ஏன்னா இன்னொரு பக்கம் பேப்பர்லாம் பார்க்கும்போது ஓபிஎஸ்க்கு மீண்டும் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இப்போ ஓபிஎஸோட சந்திப்பும் கூட மையப்படுத்தல நிறைய பேச்சுக்கள் வந்துகிட்டு இருக்கு. எது உண்மை பொய் அப்படிங்கிறதுல உங்களோட விளக்கம் தேவை.
இல்லை, நான் பாரதிய ஜனதா தலைவர்களிடம் விசாரித்தது. நான் திரு BL Santhosh அவர்களை, மதிப்புக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு BLS அவர்களை நான் சந்தித்தது உண்மை. நான் சந்தித்த சில நிமிடங்கள், ஒரு 8 நிமிடங்கள் அவரோடு உரையாடி கொண்டிருந்ததை நான் வெளிப்படுத்த இயலாது. ஆனால் பாரதிய தமிழக அவரோடு நான் சந்திப்பதற்கு முன் தமிழக பாரதிய ஜனதாவின் முக்கிய பொறுப்பில் உள்ள 1-2 பேருடன் அதே போல திரு OPS தரப்பினருடன் திரு சந்தோஷ்ஜி அவர்களை OPS சந்திக்கிற திட்டம் இருக்கிறதா என்று விசாரித்த போது இல்லை என்று என்னிடத்திலே தெரிவித்தார்கள். ஆகவே பத்திரிகைகளிலே வந்த செய்தி தவறான செய்தி. எந்த அடிப்படையிலே முக்கியமான பத்திரிகைகள் கூட இப்படி ஒரு தவறான செய்தியை வெளியிட்டார்கள் என்பது எனக்கு வியப்பளிக்கிறது. பத்திரிகைகள் செக் பண்ணிவிட்டு போட வேண்டும். அப்படி போடுவதுதான் வழக்கமாக பல சமயங்களில் இருந்திருக்கிறது.
OPS மீண்டும் இணைக்கிறதுக்கான முயற்சிகள் இருக்கு,
OPS இல்லை, OPS அவர்கள் BL சந்தோஷை சந்திக்க போகிறார் என்று இவர்களாகவே செய்தியை போடுவது. அதன் பிறகு OPS சந்திக்கவில்லை, அந்த சந்திப்பு நான் OPS அவர்களை தொடர்பு கொண்டு பேசிய போது நான் போடியிலே இருக்கிறேன் என்று என்னிடத்தில் தெரிவித்தார், தொகுதியிலே இருக்கிறேன் என்று. அதன் பிறகு சந்திக்கவில்லை என்று அடுத்த நாள் போடும்போது OPS சந்திக்க மறுத்து விட்டார் என்று சொல்லுவது, இப்படியெல்லாம் போடுவது என்பது பத்திரிகையை எனக்கு வியப்பளிக்கிறது.
அப்படிதான் வந்திருக்கு.
செய்தியை கிராஸ் செக் பண்ணாமல் இவர்கள் விருப்பம் போல வெளியிடுகிற முறை சரியல்ல என்பது என்னுடைய பார்வை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஏன்னா பாஜகவை எதிர்க்கணும்னு தான் அவர் முடிவு பண்ணிட்டாரு அப்படிங்கிறது.
இல்லை, நான் அப்படி கருதவில்லை. திரு OPS அவர்கள் தேர்தல் கூட்டணி குறித்து கடைசியாக நாங்கள் NDAவிலிருந்து விலகுகிறோம் என்று முடிவெடுத்து அறிவித்திருந்தாலும் அவர் வேறு எந்த நிலையும் எடுக்கவில்லை. என்னை பொறுத்தவரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் ஆலோசனை நடத்தி இணைந்து செயல்பட வேண்டும், இணைந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும், எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் என்று அவர் விரும்புகிறார். அதே போல அம்மா முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் திரு OPS இணைந்து பயணிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். திரு OPS பக்கம் இருப்பவர்கள், அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்கள், விலகியவர்கள், நீக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பயணிப்பதுதான் அந்த இயக்கத்தை மீண்டும் பழைய வலிமைக்கு கொண்டு வரும் என்ற நிலைப்பாட்டை நோக்கி நகர்வதுதான் நல்லது என்று கருதுவதாக நான் கேள்விப்படுகிறேன். அதாவது மீண்டும் அதிமுகவில் திரு TTV Dinakaran, திரு OPS, திருமதி சசிகலா எல்லோரும் இணைந்து செயல்பட்டால் அந்த இயக்கம் வலிமையாக இருக்கும், அதுதான் நல்லது என்று திரு OPS அணியில் பலர் நினைக்கிறார்கள். ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அல்லது அதிமுக இதற்கான முயற்சிகளை ஏற்காவிட்டால் திரு OPS அவர்கள் வேறு ஆப்ஷன் இல்லாமல் நடிகர் விஜய் பக்கம் தன் பார்வையை திருப்பக்கூடும் என்பது என்னுடைய கணிப்பு.
பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து வாக்கு திருட்டுல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி வைத்திருக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு
இது முக்கியமான குற்றச்சாட்டாக உங்களுக்கு படுகிறது. திரு ராகுல் காந்தி அவர்கள் பொறுப்பற்ற வகையிலே நிறைய கருத்துக்களை பேசி வருகிறார். அத்தகைய கருத்துக்களை ஆதாரங்களோடு சொல்கிறார்.
ஆதாரங்களோடு சொல்றாரு.
நீங்கள் சொன்ன அதே ஆதாரங்களில் தான் 2-3 வாக்காளர்களுடைய பெயர்களை எடுத்து வேண்டுமானால் 2 தினங்களுக்கு முன் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் 12ஆம் பக்கத்தில் வெளிவந்திருக்கிற 2 மாநிலங்களுடைய தேர்தல் அதிகாரிகளுடைய கருத்தை நீங்கள் தயவு செய்து படியுங்கள். ராகுல் காந்தி மேற்கோள் காட்டியிருக்கிற 2 பெயர்கள் உதாரணத்திற்கு அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த 2 பேருடைய பெயர்கள், அவர்களுடைய ஆதார் அட்டை நம்பர், எபிக் நம்பர், தேர்தல் அட்டை நம்பர், சாரி ஆதார் அட்டை அல்ல, வாக்காளர் அடையாள அட்டை எண், அந்த அடையாள அட்டை எண்ணை குறிப்பிட்டு இந்த எண் இந்த மாநிலத்திலும் இல்லை, அந்த மாநிலத்திலும் இல்லை, இவர் 2 மாநிலங்களில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த சம்பந்தப்பட்ட 2 மாநில அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகள் மறுத்திருக்கிறார்கள், திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார்கள். அவர்களும் ஆதாரத்தை வெளியிட்டு, அப்படியானால் நீங்கள் காட்ட வேண்டுமா அல்லவா, அந்த மாநிலத்தில் இந்த பூத்தில் அவர்களுடைய பெயர் இருக்கிறது பார் என்று சொல்ல வேண்டுமா வேண்டாமா? இது ஒரு சாம்பிள் தான். இது போல தேர்தல் ஆணையம் அதே போல ஓத்து எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள தயாரா என்று கேட்டால் ஏன் பயப்படுகிறார்? உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு, வாங்க போகலாம். ஏன்னா கோர்ட்டுக்கு போகலாம். நீங்கள் நாளை பின்னைக்கு உங்களை ஒன்றும் அப்படியெல்லாம் ஜெயிலில் தூக்கி போட்டுற முடியாது. அதுக்கு சிறை தண்டனை உண்டு. இந்த குற்றச்சாட்டை நிரூபிக்க முடியாவிட்டால் சிறை தண்டனை உண்டு. உங்களிடம் தான் ஆதாரங்கள் கட்டுக்கட்டாக இருக்கிறதே, போங்க கோர்ட்டுக்கு, இவங்க ஓத்து எடுத்துட்டு போங்க, ஓத்து எடுத்துட்டு போய் கொடுங்க. அவங்க ஏற்றுக்க மறுத்துட்டாங்கன்னா அவங்க விளக்கம் கொடுப்பாங்க. விளக்கம் கொடுக்கல, இல்லை ஏற்றுக்க மறுத்துட்டாங்க, கோ டு the court. சும்மா பப்ளிசிட்டிலாம் அடிக்கக்கூடாது, ஸ்டண்ட் அடிக்கக்கூடாது. சில இடங்களில் விடுபட்டவர்கள் இருக்கிறார்கள், வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்கள் இருக்கிறார்கள். சில இடங்களில் இறந்தவர்கள் பெயர் நீக்கப்படாமல் இருக்கிறது. அந்த இவர் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இல்லை, பல மாநிலங்களில் இந்த பிரச்சனை இருக்கிறது. அதற்காகத்தானே பீகார்ல பட்டியல் ரிவிஷன் பண்ணுகிறார்கள். அதை ஏன் எதிர்க்கிறீர்கள்? நான் கேட்கிறேன். ரிவிஷன் பண்ணுகிறார்கள் அல்லவா, தவறான வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்கணும்னு. அதை ராகுல் காந்தி எதிர்க்கிறார். என்ன உங்களுக்கு பிற மாநிலத்தவர்களை வந்து தூக்கணும்னு இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. அது எப்படி அந்தந்த மாநிலத்தில் வசிக்கிறவர்களுக்கு ஓட்டு உரிமை உண்டு, ரெண்டு இடத்துல தான் இருக்கக்கூடாது. ஆகவே தேர்தலில் தோத்த பிறகு இதெல்லாம் சொல்லக்கூடாது. முன்ன சொல்லிட்டு இருந்தீங்களா, அதுதான் தேர்தல் கமிஷன்.
தேர்தலுக்கு ஒரு சில மாதங்கள் முன்னாடி பல்க் அமௌண்ட்ல சேர்க்கிறாங்க.
தேர்தல் கமிஷன் இருங்க, நான் சொல்கிறேன் தயவுசெய்து. தேர்தல் கமிஷன் சவால் விட்டுருக்காங்க, உங்களுக்கு என்ன தோத்தா இந்த குற்றச்சாட்டு சொல்வீங்களான்னு. இவங்க ஜெயிச்ச மாநிலத்தில் சொன்னாங்களா நான் கேட்கிறேன். காங்கிரஸ் வெற்றி பெற்றாங்கல்ல, அந்த மாநிலத்தில் இந்த குற்றச்சாட்டு இல்லையா? அப்போ அங்க மட்டும் கரெக்டா எலெக்ஷன் நடந்ததா? இதெல்லாம் திமுக கிட்ட கத்துக்கிட்ட குணம் போல இருக்கு. ஓட்டு பெட்டியில தில்லுமுள்ளு நடந்துருச்சோ. இவங்கெல்லாம் எதுக்கு தெரியுமா, சில பேர் வந்து பழைய பேலட் சிஸ்டம் வரணுன்றாங்க, வாக்குச்சீட்டு முறை வரணுன்றாங்க. எல்லாரையும் அடிச்சு விரட்டிட்டு குத்தி போட்டாங்களே சென்னை மாநகராட்சியில். நீங்கள்லாம் போயிருக்கீங்களான்னு தெரியாது, நான்லாம் களத்துக்கு போனேன். கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த சமயம் 99 மாநகராட்சி வார்டுகளில் மறுதேர்தலுக்கு உத்தரவிட்டார்கள். இப்ராஹிம் கலிஃபுல்லா என்கிற நீதியரசரும் இன்னொரு 2 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு. என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் அது அமர்வு தான், bench, not single judge. Order 99 வார்டுல மறுதேர்தல். அதற்கு நீதிபதி கலிஃபுல்லா அவர்கள் அளித்த கமெண்ட் உங்களுக்கு தெரியுமா? ஓப்பன் கோர்ட்ல இந்த சென்னை மாநகராட்சியில தேர்தல் நடந்த முறைகேட்டில் வந்து தெரிந்து கொள்ள வானத்திலிருந்து யாரும் இறங்கி வர வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வாங்கி கட்டி கொண்ட அரசு தான் திமுக அரசு. அந்த பாணியில தான் ராகுல் காந்தி. அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஓட்டுச்சீட்டு முறையை குத்திட்டு வாங்கன்றாங்க. ஏன் தெரியுமா? பூத்தை பூட்டிட்டு குத்திட்டு இவங்களே போட்டுருவாங்க. ஆசிரியர்கள் அல்லது ஏஜென்ட்டுகள் அடிச்சு விரட்டிட்டு இல்லை காசு கொடுத்து. இது நடந்ததை சென்னையில் சில வாக்குச்சாவடிகளுக்கு நேரில் விஜயம் செய்து அந்த வாக்குச்சாவடிகளின் பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டு துக்ளக்கில் பதிவு செய்திருக்கிறோம். 2 மணிக்கே முடிஞ்சு போச்சுட்டாங்க. சாயந்தரம் வர்றவனுக்கு ஓட்டு இல்லைன்ட்டாங்க. ஓட்டு போட வந்திருக்காங்க, எல்லாம் போட்டு முடிச்சாச்சுன்னு கதவை சாத்திட்டாங்க. இப்படி ஒரு முறைகேடான தேர்தல் நடத்திய வழிமுறையைத்தான் இவர்கள் மறுபடியும் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
போலிங்கான அந்த ஆதாரங்கள் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடைசி நேரத்தில் அதிக வாக்குகள் பண்றது, கடைசி சில மாதங்கள்ல நிறைய வாக்காளர்கள் சேர்க்கிறது, முறைகேடுகள் நிறைய நடக்கிறது சொல்றாங்க.
நான் திரும்பவும் சொல்லுகிறேன், இருங்க, அதுதான் நான் சொல்றேன். நான் அதுதான் சொல்றேன் சார், மேலோட்டமான குற்றச்சாட்டு சொல்லாதீங்கன்ற.
இல்ல, அவர் சொன்ன எக்ஸாக்ட் பாயிண்ட்ஸ் தான். ஒரே அட்ரஸ்ல பல பேரு.
அதுதான் நான் சொல்றேன். நீங்கள் அதையெல்லாம் ஸ்வேர் கொடுத்துங்களேன், ஓத்து எடுத்துக்கொள்ளுங்களேன். நான் சொல்லுகிற கருத்து பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரமாணம் எடுத்துக்கொண்டு இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறேன். தேர்தல் கமிஷன் இந்த விளக்கம் கொடுத்தது. இதுதான் விளக்கம், தேர்தல் கமிஷனுடைய விளக்கம். இது உண்மை இல்லை. உங்க கோர்ட்டுக்கு யார் தடுத்தது? சும்மா பப்ளிசிட்டி தேடக்கூடாது. ஆகவே இந்திய ஜனநாயகத்துல வந்து மிகப்பெரிய சர்வதேச அளவில் இன்றைக்கு பல நாடுகள் வியக்கக்கூடிய வகையில நாம ஜனநாயக முறையில தேர்தல் நடத்துறோம். கோடிக்கணக்கான வாக்காளர்கள், பல கோடி வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு தேர்தல் முறையை நாம் கொண்டிருக்கோம். இதுல சிறு தவறுகள் சில இடங்கள்ல இருக்கலாம். ஆனால் இந்த தேர்தல் முறையே குறை சொல்வது பொறுப்பற்றத்தனம் என்று நான் பார்க்கிறேன்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.